நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Thala Ajith மற்றும் Thalapathy Vijay அவர்களை கொண்டாடுற வகையில Thala Thalapathy Hits round நடந்தது. இதுக்கு director K S Ravikumar, master Mahendran, K P Y Deena, Ameer மற்றும் பாவனி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இப்ப இதுல இருக்க பதினான்கு திறமையான போட்டியாளர்களுமே Thala Ajith மற்றும் தளபதி விஜயினுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து பாடி அசத்திருந்தாங்க. அப்படி என்னதான் நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இதுல மக்களிடையே ரொம்ப பிரபலமா இருக்க நான்கு திறமையான போட்டியாளர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டாங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கருடைய இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து அற்புதமா பாடி அசத்துற ஒரே திறமையான போட்டியாளரான Thanseera அவர்கள் தன்னுடைய கம்பீர குரல்னால ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்துற லின்சி டயானா, அதை தொடர்ந்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் சூப்பரா மெலடி பாடலை அசத்திட்டு வர சஞ்சீவ், கடைசியா இந்த சீசன்ல ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த கானா பாடலை பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தெறிக்க விடுற கானா சேட்டு, இந்த நான்கு போட்டியாளர்களும் தான் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. இருந்தாலும் இதுல மீதியுள்ள பத்து திறமையான போட்டியாளர்களுக்கு ஈக்குவலா எல்லா வாரமும் பாடி அசத்துறதுனாலும் இந்த வாரம் ரொம்பவே கம்மி வித்தியாசத்துல தான் ஸ்கோர் இருந்ததுனாலையும் இதுல இருந்து நடுவர்கள் எல்லாருமே முடிவு பண்ணி இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல யாருமே எலிமினேட் பண்ணல. அப்படி இந்த வாரம் எலிமினேஷன்ல இருந்து தப்பிச்ச இந்த நான்கு போட்டியாளரும் இதுல இருக்க மற்ற போட்டியாளர்களும் இனி வர ரவுண்ட்ல அற்புதமா பாடி அசத்த எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க பதினான்கு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.